கருவேப்பிலை. ஐயோ. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட முதல் வேண்டிக் கொள்கிறோம். இவ்வளோ நாளும் வந்து மாமி வீட்டு தான் சமையல் சாப்பாடுலாம் நடந்தது. இப்போ இங்கே ஒரு கிழமையாக வந்து நாங்கள் ஸ்கூல் தொடங்கினதுக்கு இன்றைக்கு ஸ்கூல் முடியுது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. அப்போ வந்து வந்த நாள்ல இருந்து ஒரே அலுப்பாக இருக்குன்னு ஒழுங்கா சமையலும் இல்லை, இது இல்லை. சும்மா ஒரு நாள் இதை வந்து 5 நாளைக்கு ஒரு நாள் சமைச்ச மாதிரி கிடக்கு. சமைச்சு இரவு சாப்பாடு செய்தது. அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்யலை. டிரைவர் சாந்தன் விட்டுட்டு அவன் விட்ட போடுவார். அப்போ நான் தனியாக கொண்டு போட்டு நாங்கள் அதையும் இதையும் சாப்பிட்டுட்டு பேசாமல் இருந்துருவோம். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை தானே, இன்றைக்கு வடிவா மரக்கறியெல்லாம் சமைச்சு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் இன்றைக்கு வேண்டிய மண்ணாண்ட பிள்ளைகளுக்கு விளையாட்டு போட்டி, பின்னேரத்துக்கு 2 மணிக்கு விளையாட்டு போட்டி திரும்ப திரும்ப போக போகிறோம். இன்றைக்கு சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு போகிறதான் வெயில் அடுத்த அலுவல். இப்போ நான் முதல் காலையில் வெளில ஒழும்பி வீட்டு வேலையெல்லாம் செய்து போட்டு தலையை முழுகி போட்டு நிற்கிறேன்னு சாமிக்கு பூ ஆய போகிறேன். பூ ஆஞ்சினந்து படத்துக்கெல்லாம் வச்சு போட்டு சமைக்க போகிறேன்.
எப்படி சூடு?
காலை அள்ளி போட்டு வெயில் அப்படித்தான். இந்த சிவப்பு பூ ஆயல, அது வெட்டாது எனக்கு.
செம்பருத்தம் பூ
பூவே வாடி போச்சு, அவ்வளோவுக்கு வெயில். அலரி பூ கூட.
பிடிவாடா போகுது.
அது பேச மாட்டேன் மாதிரி பூத்தான் ஆயிரும். ஜானகிக்காக எங்களோட வீடியோ பார்க்குறவே அப்போ அவைக்கு தெரியும். நான் களவு எடுக்க மாட்டேன்.
இல்லை, அந்த வெள்ளை செம்பருத்தம் இருக்கா?
நல்ல பூ இருக்கு, என்ன வடிவான பூ போல. நல்ல கொத்து கொத்து சொல்றது. போதும் போதும் போதும்.
பருப்பு மாஞ்சன் வந்துடுது. நல்லா அவிய. எங்க சட்டி ஆகுது?
வெறும்
சட்டி காயும்.
அப்புறம் பிடிக்கிறது.
இங்க இது இளநிக்கு படுற வாடை. ஐயோ, பொறுங்க பொறுங்க.
இந்த இளநீ குடிக்க கூடாது, மூளை வளராது.
அவரு வளர தேவையில்லை.
ஏன் ஓடியாங்க ஓடியாங்க ஓடுங்க.
எண்ணெய் சூடாயிட்டு. ஐயோ.
நக்கி மெனக்கெட்டு கொள்ளிக்கிறாங்க. ஆனால் ஒரு கதையும் வாயால வார மாதிரி தெரியல.
சரி, நீங்கள் போய் இப்போ நின்றுட்டீங்களே போன காய்ச்சி கொண்டு. அப்போ எங்கே இருங்க, எல்லாம் நிப்பாட்டி வச்சுக்கிறேன் நான்.
ரெண்டு தண்ணி போட்டு வச்சு எரிஞ்சு போச்சு.
எரிய பார்த்தது. பின்ன எல்லாம் பொரிஞ்சு கிடக்கு. நான் நிப்பாட்டி விட்டுறேன்.
பிரான்ஸில் இருந்தோ எடுத்தது ஒரு கதை காமெடி அதே.
எல்லாம் நிப்பாட்டி போட்டேன். இங்கம்மா எனக்கு கருவேப்பிலை கொஞ்சம் மட்டும்தான்.
பிடிங்க.
ம்
போட்டு போட்டு விடுங்க.
போட போகிறேன். அதுக்கு போடையில நிப்பாட்டிக்கிறேன். உருளைக்கிழங்கு பொரிஞ்சிட்டுது.
ம்
இப்போ கொஞ்சமாக வெந்தயத்தையும் போட்டுருவோம். கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தையும் போட்டுட்டு இப்போ வெங்காயத்தை போடுவோம்.
உள்ளி இங்கே இல்லை.
உள்ளியும் கலந்து போட்டாங்க சொல்லல. உள்ளியும் வெங்காயமும் வெட்டி தான் போட்டேன்.
சூரிய வெளிச்சமும் முடியுது வீட்டுக்கு. அப்படிதானே?
இதுதான் கருவேப்பிலைன்னு சேர்க்கவில்லை. நீ கருவேப்பிலை ஆஞ்சின்னு வாங்க முடியும். கருவேப்பிலை பருப்புக்கும் கருவேப்பிலையை போடுவோம். பருப்புக்கு பாலெல்லாம் விட்டாச்சு. கருவேப்பிலை போட்டு விடுவோம். இறக்குற நேரம் தான் கருவேப்பிலை போடுவாங்க.
அப்போ எதுக்கு இப்போ வேலையை போட்டீங்க?
அது வதங்கேக்க போடுறது. இது இது அவியல் கறி, அது பொரியல் வதக்கல் கறி. தக்காளி பழம், முருக்கங்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து தக்காளி பழம் கொண்டு சேர்த்து ஒரு கறி வச்சா அந்த கறி வாசத்தோடையே சாப்பிடலாம்.
ஆ அப்போ கறி போட தெரியும்.
அந்த கறி மணத்தோடையே சாப்பிடலாம்.
அதான் கறியை பக்கத்தில் வச்சுட்டு
அப்படியே சாப்பிடலாம்.
ஒரு ஆள் வைக்கிறீங்க அப்படி.
அப்படித்தான் வைக்கிறேன் நான். உங்களுக்கு சாப்பிட்றீங்களா? நீங்கள் சாப்பிட்டா நீங்களும் உங்களுக்கு தெரியாதோ?
என்ன நல்லா தான் இருக்கு பார்க்க.
பார்க்க நல்லா இருக்கும் கூட, சாப்பிடவும் நல்லா இருக்கும். அப்போ அழகும் இருக்கணும், டேஸ்ட்டும் இருக்கும். முருக்கங்க இரவு தேவையில்லைன்றாலும் அளவாக வைக்கிறோம். இதே மிச்சம்தான், இதே மிச்சம்தான்.
இதே மிச்சம் தான். இதில் அடிக்கடி கொண்டு போகலாம்.
சரி,
சூரிய வெளிச்சம் விடுறோடைய அந்த வெளிச்சமாக இருக்கும் வீடு.
மூடி விடுவோம். அவியட்டுக்கும். கீரைக்கு வெங்காயமும் உள்ளியும் உப்பும் அதில் பச்சை மிளகா போடையிலேயே வெட்டி வைக்க மறந்துவோம்.
கறி கூட இல்லை.
ஆ
கறி கூட இல்லை.
மூன்று வரை தான் வைக்கிறேன். பால், தேங்காய் பால்.
சரி, கறி கூட.
ஏன் வடிவம் நீ என்ன இதுக்கு உப்பை போட்டு தூளை போட்டு அளவாக தான் வைக்கிறேன் கறி. உப்பு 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 போட்டுட்டு தூளையும் போட போகிறேன்.
என்ன தூளண்டு போகுது?
கறித்தூள் இது நிறந்தான் நான் உரைக்காது, பயப்படுத்து. காஷ்மீரி மிளகாய் எல்லாம் இல்லை, நோமல் மிளகாயை நாங்கள் வடிவாக வறுத்தணும்.
இவ்வளோ இடத்துல போகும்.
மிளகுல குறைக்கிறது, மற்றையெல்லாம் சரிக்கு சமமாக போட்டுட்டு மிளகுல கொஞ்சம் குறைச்சி விட்டா, ஏன்னா புள்ளியல் சாப்பிட்றதால மிளகுகளை குறைப்பேன். அவியுது. சிவப்பரிசி சோறு கனநாளை பிறகு சிவப்பு கனநாளை பிறகு வீட்டில் வாழையில போட்டு சாப்பிட்றோம்.
எனக்கு வாய் உப்பே ஊற ஒழிக்கிட்டுதாப்பா சாப்பாடு.
சிவப்பரிசி சோறு,
வாழைக்காய் அள்ளி இங்கே பதறாம எப்போ சோத்துல கையை வைப்பேன் இருக்கு.
வாழைக்காய், அப்பளம், மிளகாய்,
கீரை.
கீரை. அவ்வளோ நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்கு நிறம். நிறம் நிறம் அடிச்சா
பருப்புக்கு தாளிச்செல்லாம் போட்டிருக்கு. பச்சை, மஞ்சள், அடுத்து என்ன வரும்?
அடுத்த சிவப்பு.
சிவப்பு.
என்னெல்லாம் சுற்றி வைக்கிறீங்க?
அது முறிஞ்சு உடைஞ்சா கரைச்சு.
ம் ம்.
முருக்கங்காய் குழம்பு.
இந்த கொஞ்சம் பிரட்டனை வைக்கலையே.
பிரட்டலை வைக்கல, குழம்பா தான் வச்சுனா. முருங்கக்காய் கொஞ்சமாக தானே வேணும். தயிர், பப்பாசி பழம் நீட்டாக பாருங்க. பப்பாசி பழத்தில்
இந்த இடங்களுக்கு வைக்கக்கூடாது. இன்றைக்கு கண்ணால கூட அடிக்க போகிறோம், அடிக்க.
ஏன் இவ்வளோ நாளும் சமைச்சு தரணும் தானே?
ஏன் அந்த எப்படி வீடியோவில் கண்ணால் சாப்பிட்றது தெரியுமா? இந்த இரவு போட்டு இருந்து ஆகுதா அதில் சாப்பிட்றது.
ம்
இன்றைக்கு வந்து வாய்ப்பே ஊரு எல்லாம் சரி. தண்ணி இருக்குது, அச்சு கூட தண்ணி எடுத்து ஒரு வாடி
வந்து
ஒரு பப்பாசி பழத்தை அசத்தை ஒரு
சோறு பண்ணாமல் பப்பாசி பழம் சாப்பிட்றோம். சூடு கூட்டோடு சாப்பிடுங்க.
கொடுங்க. நல்லா வந்து பழக்கம் வைங்க.
Thank you. அம்மாவுக்கு வச்சுட்டு போகிறேன்.
வீட்டில் எங்களை வீட்டில் நல்ல சாப்பாடு தான். அப்படி இருந்து வாழையிலையை போட்டு அமைதியாக இருந்து சாப்பிட்ற மாதிரி வேறு. என்ன என்ன சொல்லு அப்புறம் போய் எடுத்தா.
இந்த வெயிலுக்கு முதல் சாப்பிட விருப்பமும் இல்லை இந்த நோம்பு சாப்பாடு.
அப்பளம் மிளகா தயிருக்கு தயிர் சாப்பாடு சொல்ல உதவி. அவசரம் அவசரம் சாப்பிட்டுட்டு அவசரம் அவசரம் வலிக்கிறோம். என்ன
ம்.
சரி உறவுகளே, இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்ளலாம். இன்னும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி.